அனைத்து நண்பர்களுக்கும், விவசாய தோழர்களுக்கும், கால்நடை ஆர்வலர்களுக்கும், ஜல்லிக்கட்டு பிரியர்களுக்கும் இப்பதிவை சமர்க்கிறோம். நம்ம இன்றைக்கி பார்க்குறது பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை நடக்கிற மணப்பாறை மாட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். வாங்க நண்பர்களே, பதிவுக்கு போகலாம். இது திருச்சி டிஸ்ட்ரிக்ட்லேயே நடக்கிற அருமையான மாட்டுச்சந்தை. ஓகே, இந்த வாரம் மாடுகளோட விலை நிலவரம் எப்படி என்ன ஏதுன்னு பார்த்துடலாம். வாங்க பதிவுக்கு போவோம். நம்ம எடுக்கிறது பார்த்திங்கன்னா மேலேருந்து ஒரு லாங் வியூவில் எடுத்துகிட்ருக்கோம். இதுக்கு சப்போர்ட் பண்ண லாரிக்காரருக்கு ஒரு நன்றியை தெரிவிச்சுட்டு பதிவில் இறங்கிடுவோம் நண்பர்களே. வணக்கம் நண்பர்களே, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா பிரதி செவ்வாய்க்கிழமை காலை சாயந்தரம் நடக்கிற ஒரு 3 மணி அளவில் நடக்க இருக்கிற மணப்பாறை மாட்டுச் சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா வண்டி மாடுகள், வண்டி எருதுகள்னு விதவிதமாக ரகரகமாக வந்துட்டு இருக்கோம். அது போக பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் கிரு மாடுகள் புதுசாக வந்திருக்கு. ஓகே, அது போக துறிஞ்சலின மாடுகளும் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த செவலை சட்டையோட அது வந்து என்ன விலை வருது என்ன ஏதுன்னு கேட்டலாம். இது வந்து திருச்சி மாவட்டத்தில் நடக்கிற அருமையான சந்தை, மணப்பாறைங்கிற ஏரியாவுக்குள்ள சிட்டிக்குள்ளேயே நடக்கிற சந்தை இது. ஓகே, இன்றைக்கி வந்து வண்டி விருதுகள், பெரிய பெரிய எருதுகளோட விலை நிலவரம் தான் பார்க்க போகிறோம். வாங்க நண்பர்களே, பதிவுக்கு போவோம். எடுத்தோடனே நம்ம பார்க்குற பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய எருதுகள், பெரிய சைஸ் கொம்போட வந்திருக்குது. ஐயா தான் கொண்டாந்துருக்கிறாரு. ஐயா இருங்க. ஐயா வணக்கம், உங்கள் பேரு?
எம் நடராஜன், எம்கேபேட்டை, நடுக்கொண்டாம்பேட்டையிலேருந்து வரேன்.
எங்கேருந்து வர்றீங்க? நடுவன்பேட்டையா?
ஆ, திருவானைக்கால், திருவானைக்கால், திருவானைக்கால்.
நடுவன் திருவண்ணாமலை. சரி சரிங்க. இப்போ வந்து எத்தனை எருது கொண்டாந்தீங்க நீங்கள்? வண்டி எருது
10 கொண்டாந்துருக்கேன்.
10 கொண்டாந்துருக்கீங்க. இதெல்லாம் உங்களுதா?
ஆ, அது எங்களுது தான்.
இது என்ன ரேட்டு வருதுங்க ஜோடி?
ஜோடியா 1.5 வருது.
1.5. ஆள் நல்லா ஹைட்டு வெயிட்டாக இருக்கு.
ஆ,
பல்லு சேர்ந்ததா?
ஆமாம் ஆமாம்.
1.5 சொல்றீங்க. ஃபைனல் என்ன ரேட்ல கொடுப்பீங்க? ஃபைனல் என்ன ரேட்ல கொடுப்பீங்க?
1.30 கொடுத்துறப்பா.
1.30னா கொடுக்கலாம். சரி சரி. இந்த மாதிரி மாடு இல்லைன்னு உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணா வாங்கலாமா?
வாங்கலாப்பா.
அவரை கான்டாக்ட் பண்ணிக்கிறதா?
இந்த பெரியசாமி
சரி ஓகே, அவரை பார்த்து கேட்டுக்கிறேன்.
பாப்பா கேப்பா.
ஆ சரி, பார்த்துக்கிறேங்க. அது போக அங்கே இருக்கிறது எல்லாமே அவங்க ஒன்றாந்த மாடு தான்.
இங்கே ஒரு 4 2 ஜோடி இருக்கு. ஆனால் இதெல்லாம் என்ன ரேட்னா வரும்?
இன்னொன்று 1.5 லட்ச ரூபா வருண்ணா.
1.5 லட்சம் ஒவ்வொன்றுமே இல்லை ஜோடியா? ஜோடி. எல்லாம் பல் சேர்ந்த மாடுகள். எந்த ஏரியா மாடுன்னு அதெல்லாம்? திருச்சி. சரி, ஓகே. இன்னைக்கு வந்து எத்தனை மாடுகள் கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுது?
விற்பனை இன்னைக்கு இல்லைங்க, மந்தமாக தான் போகுது.
இன்னைக்கெல்லாம் மந்தமாக தான் போகுது. இதெல்லாம் இடமெல்லாம் கரெக்டாக நிற்குதாங்க?
அப்படியே கரெக்டாக இருக்கு கை.
கரெக்டாக தான் நிற்குது.
ஆ
ஓகே, இந்த மாதிரி மாடு இல்லைன்னா உங்களை கான்டெக்ட் பண்ண வாங்கிக்கலாமா?
ஆ வாங்கலாம்.
இது இப்போ எத்தனை அடி ஹைட் இருக்குங்க?
இதுன்னா 45 பிடி இருக்குமா? 45 பிடி.
45 புடி, அதாவது ஒரு 7 அடி இருக்குங்களா?
16 பிடி.
16 புடி, 16 புடி உயரம்.
உயரம். வாயா 7.5 அடி இருக்காதுங்க, 6 அடி இருக்கும்.
7 அடி 7.5 அடி இருக்குங்களா? 7 அடி 6 ஏங்க, நானே 5.75 அடி.
6 அடி தாங்க இருக்கும்.
நானே அதோட நெத்திக்கு தான் வருவேன் இருக்கு. நெத்திக்கு உடம்பாகத்தான் சொல்றீங்க.
நெத்தியை பார்க்கக்கூடாது, உடம்பு பார்க்க தானே பார்க்கணும். ஆமாம்.
சரி சரி, ஓகே. நான் இந்த மாதிரி மாடு இல்லைன்னா உங்களை கான்டெக்ட் பண்ணிக்கலாம்.
ஆ
நம்பர் தர முடியுமா? இல்லை சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாமா?
ஆ சந்தைக்கு வாங்க, சந்தைக்கு.
சந்தைக்கே வந்து வாங்கிக்கலாம், அதான் பெஸ்ட்டு.
ஆமாம்.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா லம்பாடி பூரணியில் சேர்ற வண்டி எருதுகள் கிட்டத்தட்ட 2 4 6 7 7 7 மாடுகள் கொண்டாந்துருக்காங்க. என்ன ரேட் வருதுன்னு தெரியல. அண்ணன் அங்கே நின்று இருக்கிறாரு. அப்படியே அந்தல போய் கேட்டு பார்ப்போம் என்ன சொல்கிறாங்கன்னு. எல்லாமே நல்லா ஹைட்டு வெயிட்டு ஒரு 6 அடிக்கு 7 அடிக்கு மேலே ஹைட்டே வரணும் இருக்குது. துமிலே 7 அடிக்கு பக்கமாக வருது. நல்ல பெருங்குட்டு இருக்க பழைய மாடு. ஆனா இதெல்லாம் ஜோடி என்ன ரேட்னா வருது?
ஜோடி 2 லட்ச ரூபா போகும்.
2 லட்சம். சரி, ஓகே. ஜோடி 2 லட்சம் ரூபா சொல்றாங்க. பேசுனா அனுசரிச்சு தருவாங்கன்னு நினைக்கிறேன். அது போக பெரிய பெரிய எருதுகள் இன்னைக்கு வந்திருக்கு. விலை நிலவரம் எப்படி போகுது என்ன ஏதுன்னு தெரியல. அது போக பார்த்தீங்கன்னா கிரில் நிறைய வந்திருக்கு. கிரில் ஒரு 4 மாடு கொண்டாந்துருக்காங்க. மாடா இல்லை காளையா பசுவான்னு தெரியல. ஆனா இது என்ன பசுவா காளையா? எல்லாமே பசு மாடு. ஒரு 4 + 5 பசு மாடு கொண்டாந்துருக்காங்க. அவர் பேச மாட்டாரு. என்ன ரேட்னா வரும் ஆவரேஜா ஒவ்வொன்றும்? 30,000. 30,000 ரூபா ரேஞ்ச் சொல்றாங்க ஒவ்வொன்றும். சரி, ஓகே. அவங்க பேசுற மூடு இல்லை, அதனால நம்ம அப்படியே கிளம்பிடலாம். அப்படியே இதில் பார்த்தோம்னா எருதுகள் பெருசு பெருசா இருக்கு. எந்த ஏரியாண்ணா? கரூர். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா 2 அருமையான காங்கேயம் எருதுகள் கொண்டாந்துருக்காங்க. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா அண்ணன் வளர்த்தி கொண்டாருன்னு இருக்காரு. ஆள் நல்லா பார்க்குற நெட்டு போக்க ஜம்முன்னு இருக்குது. இது ரெண்டுமே வண்டி பழக்கத்தோடு இருக்குன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 7 அடிக்கு பக்கமாக ஹைட் ஒரு கொம்போட சேர்த்தி அப்படியே அண்ணன் கிட்ட டீட்டெயில் கேட்டுருவோம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
உங்க பேரு?
ஜெயபால்.
கரூர்ல இருந்து வரேன்னு இருக்கீங்க. எப்படி விவசாய தேவைக்கு யூஸ் பண்ணீங்களா வண்டிக்கா?
மணல் மணல் தாங்க, வண்டிக்கு தாங்க.
வண்டிக்கு தான். இப்போ வந்து என்ன என்ன சொல்றீங்க? ரெண்டும்
1.40ங்க.
1.40.
ஆமாம்.
இடம் கரெக்டாக நிற்குதுங்களா?
என்னங்க?
இடம் வளம் கரெக்டாக நிற்குது.
அதெல்லாம் கரெக்டாக நிற்குதுங்க. ஆமாம், அதெல்லாம் எதுவும் பண்ணுறதில்ல.
சேட்டையெல்லாம் எதுவும் பண்ணுறதில்ல. பல்லு எத்தனை பல்லுல சேர்ந்துருக்கு?
6 பல்லுங்க.
6 பல் சேர்ந்தது.
ஆமாங்க,
ஃபைனல் ரேட்டுக்கு இது அனுசரிச்சு தருவீங்களா?
கண்டிப்பாக அனுசரித்து தருவோம்.
அனுசரிச்சு தரலாம். இந்த மாதிரி மாடு இல்லைன்னா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுறதுக்கு நம்பர் தர முடியுமா?
ஒரு பேட்டி எடுக்கிறேன்.
இல்லை சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாமா?
என்னங்க?
இந்த மாதிரி மாடு இல்லைன்னா கான்டாக்ட் பண்ணுறதுக்கு நம்பர் தர முடியுமாண்ணே?
காட்டுக்கு வீட்டுக்கு வந்தாலும் வாங்கிக்கலாங்க.
வீட்டுக்கு வந்து வாங்கிக்கலாங்க.
எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்க?
3.
3. அது போக சந்தைக்கு வருவீங்க.
ஆமாங்க.
சரி, நம்பர் இருந்தால் சொல்லுங்க, தேவைப்படுறவங்க சந்தையில் வந்து வாங்கிக்குவாங்க.
சரிங்க.
அப்படியே நம்பர் சொல்லுங்க, ஃபோன் நம்பர்.
நம்பர் ஃபோன்
அதிக சேல்ஸ் பண்ணுறது இல்லைங்க. அதிகம் வந்து 9751799100.
நீ அதனால.
100. சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அப்படியே பார்த்தோம்னா இங்கே ஒரு மாடு வந்துருக்காங்க. ஆனால் இது ஜோடி என்ன ரேட்? அவ்வளோ பேசிட்டு இருக்காங்க. என்ன ரேட்னா வரும்?
மாடாண்ணா மாடு இது 1.20 வரணும்.
1.20. ரெண்டு பல் சேர்ந்தது.
ஒரு 2 வருஷம் இருக்கும்.
2 வருஷம் ஆச்சு. இன்னைக்கு வந்து விற்பனையெல்லாம் எப்படின்னா போகுது?
நல்லா போய் சரியில்லைன்னா 1.20க்கு வாங்கின மாட்டா இப்போ விலை தர ரொம்ப கம்மியாக பேசுகிறாங்க, கூட கேட்குறாங்க,
நீங்க 1.20க்கு வாங்கினதுமே கம்மியா கேக்குறாங்க.
கம்மியாக கேட்குறாங்க.
என்ன காரணம்? மாடு வரத்து அதிகமா இருக்குன்னு கேட்டியா?
சந்தைக்குள்ள மாடு இந்த வாரம் அதிகமாக இருக்கு.
அதிகமா வரத்து இருக்கு,
ஆமாம், அதனால வியாபாரிங்க ரொம்ப அழுத்தி வாங்குறாங்க மாடு.
தர ரேட்டு கேட்டிருக்காங்க.
ஆமாம்,
சரி, ஓகே.
சரிண்ணா.
அப்படி உள்ள பார்த்தோம்னா இன்னைக்கு அவர் சொன்ன மாதிரி மாடுகள் வரத்து அதிகமாக தான் இருக்கு. நிறைய மாடுகள் நல்லா கலர் கலர் கொம்பெல்லாம் சீவி கலர் கலர் பெயிண்ட் அடிச்சு கொண்டு வந்திருக்காங்க. அதனால மாடு அதிகமாக வரத்து இருக்குங்காட்டி ரேட் அதுக்கு தகுந்த மாதிரி அதிகமாக போயிட்டு இருக்கு. கம்மியாக கேட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா நல்ல பல திருவம்போட பெரிய மாடு ரெண்டு வந்திருக்கு. ஆள் மாடு பிடிச்சி பேசிட்டு இருக்காங்க. அப்படி இந்த அண்ணன் வந்து துண்டு போட்டு பேசிட்டு இருக்காரு. ஓகே, விலை முடியலையாட்டிருக்கு. அண்ணா இது என்ன ரேட் வருது? 1 ரூபா சொல்றாங்க. சரி சரிங்க, சரி ஓகேண்ணா. இன்னைக்கு மாடு வரத்து அதிகமாக இருக்கு. பேசுறதுக்கு ஆளு எப்படி கண்டிஷன் இருக்காங்கன்னு தெரியல. அப்படி இதில் பார்த்தோம்னா அண்ணா இன்னைக்கு ஜோடியெல்லாம் என்ன ரேட் போகுது?
1.10, 1.15 1.20 போகுது.
1 10 5 20 அப்படியே ரேட் ஏறிட்டே இருக்குது.
ஏறி என்ன பண்றதுக்கு கிடக்குது பாருங்க மாடு ஜோடி.
ஊர்பட்ட மாடு இன்னைக்கு இறங்கி இருக்க மாட்டிருக்கு.
ஆமா,
அதனால விற்பனை கொஞ்சம் மந்தமாக தான் இருக்கும்.
நீங்களாம் விற்பனை வந்த மாதிரிப்பா இருக்கு.
சரி சரி சரி, ஓகேண்ணா. வளர்த்தி கொண்டாடுறவங்களும் கொண்டாந்துருக்காங்க. அது போக வியாபாரி ரெகுலராக வர்றவங்களும் வந்திருக்காங்க. செவல மயிலு ஒன்று இருக்குது, அதை கேட்டு பார்க்கலாம். ஐயா வளர்த்தி கொண்டாந்துருப்பாருன்னு நினைக்கிறேன். ஐயா அது என்ன ரேட்டு வருங்க செவல மயிலையுமே? 1.25 லட்சம். நல்ல பழையவருக்கு கும்போட பார்க்குற ஜம்முன்னு இருக்கு. செவலை மயில ரெண்டும் சேர்ந்து 1.25 லட்சம் சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாம் பல்லு சேர்ந்ததுங்க ஐயா. சரிங்க, பல்லு சேர்ந்த மாடுகள். அது போக எலும்பு இங்கே இருக்குது பாருங்க. காது அறுத்து காது வாட்டி காது அறுத்துருக்காங்க. இதெல்லாம் என்ன ரேட் வருதுன்னு தெரியல.
பொழுதான கட்டையில தான் தெரியும். ஒரு நாளைக்கு நேத்தாடி இழுத்துட்டு போகணும், எடுக்க மாட்டேன்.
இல்லை இல்லைங்க, வீடியோ தான், கவலைப்படாதீங்க.
யூடியூப்.
ஐயா வணக்கம். குடிங்க குடிங்க. இது என்ன ரேட்டுங்க ஐயா வருது ஜோடி? இருங்க,
80 ரூபா 80 ரூபா 80 ரூபா.
அதுக்கு இது முடிச்சிட போகுது.
ம்,
ஜோடி 80 ரூபா வருதுங்க.
ஆமாம்.
எத்தனை பல்லுங்க ஐயா போட்டிருக்குது?
பல்லு 4 6.
4 6. சரி, எந்த ஊர்ல இருந்து கொண்டாடுறீங்க?
தாழ்மையாரம் தாழ்மையாரம்.
தாழ்மையாபுரம். நீங்க சேலத்துக்கிட்டீங்களா?
கிழக்கா தஞ்சாவூர்.
கரூர் கிட்ட.
ம்,
சரி சரி. நீங்க எப்படி வளர்த்தி கொண்டாடுறீங்களா வியாபாரியா?
வளர்ப்பு வளர்ப்பு மாடு.
வளர்ப்பு மாடுதான்.
ம்,
சரி, இன்னைக்கு வந்து விற்பனை எல்லாம் எப்படி போகுதுங்க? எத்தனை ரூபா போட்டு கேட்டுருக்குறாங்க?
கேட்டுருக்காங்க.
கேட்கறது 75 ரூபாய்க்கு உள்ள போனா 60 ரூபாய்க்கு கேட்கறாங்க.
75 ரூபா சொன்னா 60 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
மாடு வளர்த்து அதிகமாக இருக்காட்டி விலை நீங்க தர்ற ரேட்டுக்கு போதுங்களா?
ஆமாம் ஆமாம்.
சம்சாரி வாங்குறதுக்கு ஆள் இல்லை.
சம்சாரியா இல்லை, வியாபாரம். சரிங்க, சரி, ரொம்ப நன்றி.
சரிங்க, வாங்க. நன்றிங்க ஐயா.
எல்லாம் இன்னைக்கு வியாபாரி தான் அதிகமாக இருக்காங்கன்னு சொல்லிட்டாங்க. பேசிக்காக வியாபாரி எப்பவுமே அதிகமாக தான் இருப்பாங்க. அது போக நல்லா கருக்காய் ஏறின காளைக்கன்று ரெண்டு இருக்கு. காய் அடிக்காத காளைக்கண்ணுன்னு நினைக்கிறேன். ஆனா இது காய் அடிக்காதா? காய் அடிக்காத கண்ணா என்ன ரேட்னா வருது? அவர் தானா? உங்களை தான் சொன்னார் அவரு. நீங்க வளர்த்தி கொண்டாடுறீங்களா வியாபாரியா? வீட்டு மாடுதான். அப்ப இருங்க, மைக்கு தான், பயப்படாதீங்க.
என்ன விலை சொல்லுங்க, என்ன கேட்கறாங்க அதை மட்டும் பேசுங்க.
எந்த ஏரியால இருந்து வரீங்க?
நெய்வேலி நெய்வேலி.
நெய்வேலி. இருங்க, அத்தனை வந்துடுறேன் நானு. இரண்டுமே வண்டி பழக்கம் இருக்கானா?
ஆ, வண்டியில் தான் ஓட்டினேன்.
வண்டி ஓடும். எத்தனை வருஷம் இருக்குங்க?
ஆ,
பல் போட்டுச்சா?
இது ரெண்டு பல்ல, என்ன பல்லு பல்ல.
ரெண்டு பல்லு ஒண்ணு பல்லு போடல. என்ன ரேட் சொல்றீங்க?
75 ரூபா, 75.
என்ன ரேட் மட்டும் மோதுறாங்க?
60 ரூபாய்க்கு 60.
60 தான் கேக்குறாங்க.
இன்னைக்கு வந்து வியாபாரம் கொஞ்சம் இதா போக மாட்டேங்குது. இடமெல்லாம் கரெக்டா நிக்குதா? சரி, ஓகே. ஓகே, அது போக நிறைய மாடு வரத்து நிறையவே இருக்கு இன்னைக்கு. எல்லாமே வண்டி பழக்கத்தோட இருக்கிற கன்றுகள் தான். மும்முரமா விலை பேசிக்கிட்டு இருக்காங்க. மாடுகள் வரத்து அதிகமா இருக்கு. உள்ள போய் ரொம்ப நேரம் நம்ம கேள்வி கேட்டிருந்தோம்னா ரெஸ்பான்ஸ் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ரெஸ்பான்ஸ் கொடுக்க மாட்டாங்க, ஏன்னா வியாபாரம் ஆகாத கடுப்பில் இருப்பாங்க.
வா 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 வா, ரெண்டு போட்டாடு.
எடுத்துடலாங்களா?
ஆமா,
இருங்க.
ராமர் பாரு, நவால் வந்து அங்க வா.
4 நாள் வரலுதா? எந்த ஏரியால இருந்து கொண்டாடுறீங்க ஐயா? வேலூர்ல இருந்து. இதே இப்போ 4 நாள் பல்லுங்கிறீங்க. வண்டிக்கு ஓடிச்சா ரேக்கில் ஓடிச்சா?
எல்லாத்துக்கும் ஓடுச்சு.
எல்லாத்துக்கும் ஓடிச்சு. உழவுல இருந்து எல்லாமே இருக்கு.
ஆமா, ஆ
நல்லா வேலை தெரிஞ்ச மாடு. என்ன என்ன விலை சொல்றீங்க?
85 ரூபா சொல்றேன்.
85.
ஆமா,
என்ன ரேட்டு மட்டும் கேட்குறாங்க?
70 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
70 ரூபாய்க்கு கேட்குறாங்க. நீங்கள் என்ன ரேட்டுன்னு கொடுக்கலான் இருக்கீங்க?
75 ரூபா கொடுத்துடலாம்.
75னா கொடுக்கலாம். சரி, ஓகே. இந்த மாதிரி மாடு இல்லைன்னு உங்களுக்கு கான்டாக்ட் பண்ண வாங்கிக்கலாமா, இல்லை சந்தைக்கே வந்து வாங்கிக்கலாமா?
சந்தைக்கு வந்தாலும் சரி, வீட்டில் வந்து கான்ட்ராக்ட் பண்ணி வாங்கினாலும் சரி.
வீட்டில் வந்தே வாங்கிக்கலாம்.
ஆ
சரி, ஓகேங்க. நம்பருக்கு தர முடியுமா?
ஆ 90
அப்படியே சொல்லிடுங்க. இருங்க. 90 47
47 63 16 17.
17.
ஆ, இந்தா என் மாமா முத்தியும் சேர்த்து எடுங்க.
இது போக வேற எந்தெந்த சந்தைக்கு போறீங்க?
ஆ
வண்டி வண்டி வருது.
வரட்டேன், நல்லா எடுங்க.
இது போக வேற எந்தெந்த சந்தைக்கு போவீங்க?
மேலூர், திருநெல்வேலி,
திருநெல்வேலியில எந்த சந்தைக்கு? மேலப்பாளையம்.
மேலப்பாளையம். ஆ, அந்த தான் சொல்றீங்களே. ஆ போகிறதானடா.
அது போக மணப்பாறை.
ஆ மணப்பாறை வாரம் வாரம் வந்துடுவோம். ஆ ஆ
சரி, ஓகேண்ணா. ஒட்டன்சத்திரம் போறீங்களா?
ஒட்டன்சத்திரம் போக மாட்டோம், போய் பேசக்கூடாது.
போக மாட்டீங்க. சரி, ஓகே, ரொம்ப நன்றிங்க.
இந்தாங்க.
அப்படியே மைக்கு மட்டும் எடுத்துக்கிறேன்.
ஆ.
சரி, ஓகே. நீ அப்படியே காலையில் பார்த்துடலாம்னு நினைக்கிறேன். இங்கே நல்லா ஜெய் ஜாண்டிக்கா ரெண்டு பேரும் நின்றுருக்காங்க. அந்த நிற்கிற தோரணையே ஜம்முன்னு இருக்கு. இது ப்ளஸ் அங்கே இருக்கிறது. இன்னைக்கு பதிவு இதோட முடிச்சிடலாம். செவ்வாய்க்கிழமை பதிவு இதோட முடிஞ்சுது. உனக்கு நாளைக்கு வந்து புதன்கிழமை நாளைக்கு காலையில் எடுக்கிற வீடியோவில் பதிவில் பார்த்துடலாம் நண்பர்களே. ஓகே, எல்லாம் வியாபாரம் பேசிக்கிட்டு இருக்காங்க, மும்முரமாக மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் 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 வணக்கம்.
மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்ச நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.